Alpha நிலைக்கு நம்ம தியானத்துல போன பிறகு அந்த தியான நிலையில ஆழ்மனம் திறந்திருக்கும் போது பிரபஞ்சத்திடம் நாம் என்ன வேணுமோ கேட்கலாம். அது நம்ம வாழ்க்கையில நிறைவேறுற மாதிரி விஷுவலைஸ் பண்ணலாம். இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்கறது உண்டு. இப்படி சொல்லி கொடுக்கும்போது ஆரம்ப காலத்துல கூட பல வகுப்புகள்ல நான் சொல்லுவேன், பணம் தேவை அப்படின்னு இருந்ததுன்னா இன்னும் நிறைய பணம் நம்ம வாழ்க்கையில வேணும்னா அதை கூட நீங்க விஷுவலைஸ் பண்ணுங்க, அதை கூட நீங்க பிரபஞ்சத்திடம் கேட்கலாம். இல்லை நமக்கு ப்ராப்பர்ட்டி வேணும், இல்லை நமக்கு வேலை வேணும், இப்படி எது வேணாலும் கேட்கலாம்னு சொல்லும்போது அதை கேட்டுப்பாங்க வகுப்புல. ஆனா அப்புறம் அந்த பிரேக் டைம் வரும்போது பலர் வந்து என்கிட்ட பேசும்போது என்ன கேட்பாங்கன்னா, நீங்க வந்து பணம் வேணும்னாலும் கேட்கலான்னு சொன்னீங்க, ஆனா நம்ம வந்து இப்படி தியானம்லாம் பண்ணும்போது ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிற பாதையில வரும்போது பணம் வேணும்னு நம்ம கேட்டோம்னா அது சரியா இருக்குமா? ஆசைகளே இருக்கக்கூடாது இல்லையா ஆன்மீகத்துல வரும்போதுன்னு சொல்லுவாங்க. அப்படி கேட்பாங்க. அப்ப நான் கேட்கறது என்னன்னா, நம்ம ஆசைகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா பிராக்டிக்கலா வாழும்போது ஆசைகளே இல்லாம எப்படி இருக்க முடியும்? முக்கியமாக ஒரு கடமைகளாவது, இப்போ உங்களுக்கு ஒரு திருமணமாகி குழந்தைகள் இருக்கு, குடும்பம் இருக்குன்னா அந்த குடும்பத்துக்கு தேவையான வசதிகளை பண்ணி கொடுக்கணும், குழந்தைங்களை படிக்க வைக்கணும், எல்லாருடைய ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ணணும், உங்களுக்காகவும் நீங்க செலவு பண்ணிக்கணும். இப்படி அந்த செலவு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? அப்போ நமக்கு வந்து அந்த பணம் என்பது ஒரு அடிப்படை தேவையாக இருக்கு.